நெல்லை மாநகராட்சி சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு மாபெரும் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமான தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்று சென்றனர். நெல்லை மாநகராட்சி சார்பில் தூய்மை பணியாளர்கள் பயன்பெறும் வகையில் நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சிறப்பு மருத்துவ முகாம் மேயர் ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் மற்றும் பொது மருத்துவம் சார்ந்த சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு மருந்துகளும் வழங்கப்பட்டது. மேலும் கண், காது, மூக்கு, தொண்டை ஆகியவை தொடர்பான சிகிச்சைகளும் நவீன கருவிகள் மூலம் சோதனை செய்யப்பட்டது. மேலும் சத்தான உணவு, சரிவிகித உணவு உட்கொள்வது தொடர்பாகவும் மருத்துவர்கள் ஆலோசனை வழங்கினர். மருத்துவ முகாமில் மாநகராட்சியில் பணி செய்யும் தூய்மை பணியாளர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்று சென்றனர். நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru நெல்லை மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதன் தொடர்ச்சியாக நெல்லை மாவட்டம் வள்ளியூர் பேருந்து நிலையம் அருகே சுமார் 5.5 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டு வரும் தினசரி சந்தை கட்டுமான பணிகளை தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவுடன் இணைந்து பார்வையிட்டார். மேலும் பணிகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்த அமைச்சர் பணிகளை விரைந்து முடிக்கும் அறிவுறுத்தல் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து சபாநாயகர் மற்றும் அமைச்சர் கூட்டப்புளி கடற்கரையில் 48 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் தூண்டில் வளைவு பால பணிகளையும் பார்வையிட்டனர். பின்னர் பெருமணல் கடற்கரை கிராமத்திற்கு தூண்டில் வளைவு அமைக்க திட்ட மதிப்பீடு தயார் செய்து அனுப்பப்பட்டுள்ளது. எனவே பெருமணல் பகுதியில் தூண்டில் வளைவு அமையக்கூடிய இடத்தையும் பார்வையிட்டனர். இதனைத் தொடர்ந்து இடிந்தகரை சென்ற அவர்கள் அங்கு கடலுக்குள் தூண்டில் வளைவு உருவாக்கப் பணிகள் நடந்து வருகிறது. இந்த பணிகளை சபாநாயகர் மற்றும் அமைச்சர் ஆகியோர் கடலில் படகு மூலம் பயணம் செய்து தூண்டில் வளைவு விரிவாக்கப் பணிகளை ஆய்வு செய்தனர். இதனையடுத்து பக்ரைன் நாட்டில் கைது செய்யப்பட்டு விடுதலையாக வந்த இடிந்தகரை மீனவர்களை அமைச்சர் நேரு சந்தித்து ஆறுதல் கூறி அவர்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கினார். நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அணையிலிருந்து பிசான சாகுபடிக்கு தண்ணீர் திறந்துவிடக் கோரி விவசாயிகள் கோரிக்கை வைத்ததைத் தொடர்ந்து தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மணிமுத்தாறு அணையிலிருந்து தண்ணீர் திறக்க உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru ஆகியோர் கலந்து கொண்டு மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் முன்னிலையில் அணையிலிருந்து தண்ணீரை திறந்துவிட்டனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் KN Nehru செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் முதலமைச்சர் உத்தரவுப்படி மணிமுத்தாறு அணையிலிருந்து 440 கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் நெல்லை மாவட்டம் நாங்குநேரி, திசையன்விளை மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம், ஏரல், திருவைகுண்டம் ஆகிய பகுதிகளில் 12,018 ஏக்கர் விவசாய நிலம் பயன்பெறும் என்றும் 31/3/2025 முதல் 99 நாட்களுக்கு நீர் இருப்பு மற்றும் நீர்வரத்தை பொறுத்து மணிமுத்தாறு பிரதான கால்வாயில் தேவைக்கேற்ப தண்ணீர் திறந்துவிடப்படும் என்றும் தெரிவித்தார். நெல்லை மாவட்டம் களக்காடு அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் 52.50 அடி கொள்ளளவு கொண்ட கொடுமுடியாறு அணை உள்ளது. தற்போது நீர் இருப்பு அதிக அளவில் உள்ள நிலையில் இந்த அணையிலிருந்து பிசான சாகுபடிக்காக தண்ணீர் திறக்க விவசாயிகள் கோரிக்கை விடுத்த நிலையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தண்ணீர் திறக்க உத்தரவிட்டார். இதனையடுத்து தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் முன்னிலையில் அணையிலிருந்து தண்ணீரை திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து சபாநாயகர் செய்தியாளருக்கு அளித்த பேட்டியில் முதல்வர் உத்தரவுப்படி கொடுமுடியாறு அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாங்குநேரி மற்றும் ராதாபுரம் வட்டங்களில் உள்ள வள்ளியூரான்கால், படலையார்கால், ஆத்துக்கால் ஆகியவற்றின் மூலம் 5280 ஏக்கர் விவசாய நிலம் பயன்பெறும் என்றும் தொடர்ந்து 103 நாட்களுக்கு 100 கன அடி வீதம் நீர் இருப்பை பொறுத்து தண்ணீர் திறக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். நெல்லை மாவட்டத்தில் கேரள மாநில மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட விவகாரம் தொடர்பாக இரு மாநில அரசுகளும் பேசியதைத் தொடர்ந்து கேரள அரசு கொட்டிய கழிவுகளை அப்புறப்படுத்தி அள்ளிச் சென்றது. இனி இதுபோன்ற சம்பவம் நடக்காது. இந்த செயலில் ஈடுபடுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வாகனங்கள் பறிமுதல் செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
நெல்லை மாவட்டத்தில் சுற்றுலா மற்றும் சுற்றுலா தலங்களை மேம்படுத்துவது தொடர்பாக தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் ஆகியோர் அதிகாரிகளுடன் சென்று ஆய்வு மேற்கொண்டனர். முதலாவதாக தெற்கு கள்ளிக்குளம் பனிமய மாதா ஆலயத்தில் சுற்றுலா மேம்பாடு குறித்து ஆய்வு செய்தனர். மேலும் மலைமாதா ஆலயத்திற்கு செல்வதற்கு மின்தூக்கி அல்லது மலையில் சாலை அமைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். இதுகுறித்து முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று நிறைவேற்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என அமைச்சர் தெரிவித்தார். தொடர்ந்து குத்திரப்பாஞ்சான் அருவி பகுதி, பஞ்சல் கடற்கரை பகுதி, விஸ்வாமித்திரர் கோவில் ஆகிய பகுதிகளையும் ஆய்வு செய்து இந்த பகுதிகளில் சுற்றுலாவை மேம்படுத்த உள்ள வாய்ப்புகள் குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். பின்னர் அமைச்சர் ராஜேந்திரன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொண்டோம். விஜயாபதி விஸ்வாமித்திரர் கோவிலுக்கு அதிக அளவில் பக்தர்கள் வந்து செல்கின்றனர். அவர்களுக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் நெல்லை மாவட்டத்தில் பணகுடி அருகே குத்திரப்பாஞ்சான் நீர்வீழ்ச்சியில் சுற்றுலாவை மேம்படுத்தவும் நடவடிக்கை எடுக்கப்படும் மற்றும் கடற்கரை கிராமமான பஞ்சல் கிராமத்தில் கடற்கரை அழகுபடுத்தி கன்னியாகுமரி திருவள்ளுவர் சிலை வரை கடற்பகுதியில் படகு போக்குவரத்து செய்வதற்கான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. படகு இயக்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். தமிழக அரசு கலை பண்பாட்டுத் துறையின் நெல்லை மண்டல கலை பண்பாட்டு மையத்தின் சார்பில் நெல்லையில் அமைந்துள்ள மாவட்ட அரசு இசைப்பள்ளியில் உலக இசை தின விழா ஆலங்குளம் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இணை பேராசிரியர் சிவசங்கரி தலைமையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் நெல்லை மண்டல கலை பண்பாட்டு மைய உதவி இயக்குநர் கோபாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு உலக இசைத்தனம் குறித்தும் இசை குறித்தும் சிறப்புரையாற்றி பேசினார்.